அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக திங்க டேஸ்ட்டாக இருக்கும்.
இனிமேல் ஈஸியாக மட்டன் சிக்கன் இல்லாமலே நம்ம வந்து கோலா உருண்டை செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 வாழைக்காய் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை மூடி தேங்காய், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 5 பல் பூண்டு, 15 சின்ன வெங்காயம், ஒரு முட்டை, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். இப்போது நாம் அந்த 2 வாழைக்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேக வச்சதை இப்போ நம்ம நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா
இந்த மாதிரி மசிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தமாக இருக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக நம்ம மசிச்சாலே போதும்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள்,
தேவையான அளவு உப்பு, பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு முட்டை இதையும் நம்ம சேர்த்து இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா கை வச்சே பிணைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டிங்களா? அடுத்தது இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றினாலே போதும்.
காஞ்சிடுச்சு.
இது ரொம்ப எண்ணெய்லாம் குடிக்காது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ண. இந்த கோலா உருண்டை நம்ம வாழைக்காயில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். மற்றபடி எந்த ஒரு டேஸ்ட் அப்படியே வந்து நமக்கு கோலா உருண்டை டேஸ்ட்டு தான் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் இதுதான். இன்றைக்கி உங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னு நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.